ஹலோ மக்களே, தன்னுடைய மாதம் சம்பளம் முப்பதாயிரத்தை விட்டுட்டு இங்கே ஒருத்தர் பதினேழாயிரம் கோடி மதிப்புள்ள ஒரு பிஸ்னஸை நடத்திட்டு வராரு. ஸோ யார் அவர், அவர் எப்படி இந்த பிஸ்னஸை ஆரம்பித்தார் அப்படின்ற பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Vimal Talks, I am Vimal Raj. So let's get to the video. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் VIJAY AGARWAL அப்படின்றவர் தன்னுடைய மாதம் சம்பளம் முப்பதாயிரத்தை விட்டுட்டு ஏசிஇ, அதாவது ஆக்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் எக்யூப்மெண்ட் அப்படின்ற ஒரு கம்பெனியை உருவாக்குறாரு. இது என்ன மாதிரி கம்பெனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது mobile cranes, tower cranes, loaders, J C B, agricultural harvesters அப்படின்ற மிகப்பெரிய மிஷினை தான் இந்த கம்பெனி வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. அண்ட் இந்த கம்பெனி எப்படி அவர் ஸ்டார்ட் பண்ணுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய சேவிங்ஸ் அமௌண்ட், தன்னுடைய பிஎஃப் அமௌண்ட் சொல்லி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லட்சம் வச்சிருக்காரு. ஸோ அந்த அமௌண்ட்டை வச்சு தான் இந்த பிஸ்னஸ் அவர் ஸ்டார்ட் பண்ணுறாரு. அண்ட் இந்த கம்பெனியோட கிளைண்ட்ஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, L and T, Tata group, Mahindra group போன்ற மிகப்பெரிய கம்பெனி தான் இந்த கம்பெனியோட கிளைண்ட்ஸாகவும் இருக்காங்க. இப்போ இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல், அதாவது இந்த கம்பெனியோட மொத்த மதிப்பு கிட்டத்தட்ட ஒரு பதினேழாயிரம் கோடி இருக்கு. அண்ட் இந்த கம்பெனி போத் என்எஸ்சிலையும் சரி பிஎஸ்சி இந்த ரெண்டுத்துலேயும் வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல லிஸ்ட்டும் ஆயிருக்கு இந்த கம்பெனி. அண்ட் இப்போ இந்த கம்பெனியை VIJAY AGARWAL, Vijay அகர்வாலோட மனைவி, விஜய் அகர்வாலோட பையன் அப்படின்னு சொல்லி மூணு பேரும் ஒரு ஃபேமிலியாக தான் இந்த பிஸ்னஸை இப்போ ரன் பண்ணிட்டு வராங்க. அண்ட் ரீசெண்டாக ஃபார்ப்ஸ் உலக பணக்கார பட்டியலை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த பட்டியலில் VIJAY AGARWAL இடம் பிடிச்சிருக்காரு. It quite amazing as well. ஏன் அப்படின்னா வெறும் வெறும் முப்பதாயிரத்தை வச்சு மட்டும் தன்னோட வாழ்க்கை நடத்தாமல் இங்கே பதினேழாயிரம் கோடி மதிப்பில் ஒரு பிஸ்னஸ் நடத்தி இங்கே இப்போ பணக்காரும் ஆயிருக்காரு VIJAY AGARWAL. அது எந்த அளவுக்கு ஈஸியும் கிடையாது. ஏன்னா இப்போ நம்ம இருக்கிற லைஃப் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் இருந்தால் போதும், ஒரு நாற்பதாயிரம் இருந்தால் போதும், ஒரு ஐம்பதாயிரம் இருந்தால் போதும், நம்ம லைஃப் அப்படியே ரன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நிறைய மிடில் கிளாஸ் பாய்ஸ் நிறைய பேர் வந்து நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். பட் இங்கே VIJAY AGARWAL டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணி இப்போ இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு வராரு. அண்ட் மிகப்பெரிய பணக்காரரும் ஆயிருக்காரு. அண்ட் அது அந்த அளவுக்கு ஈஸியும் கிடையாது. ஸோ இதை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண விரும்பினேன். So that's all about the video. So video பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுறேங்க. அண்ட் இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி ஒரு ஆண்டர்பிரினர் ஸ்டோரி கேட்க பிடிக்கும், ஒரு சக்ஸஸ்ஃபுல் மேன் ஸ்டோரி கேட்க பிடிக்கும், ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி கேட்க பிடிக்கும் அப்படின்னா விமல் டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு யாருன்னா பற்றி பேசினா கூட சொல்லுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம அவரை பற்றி பேசுவோம். So that's all about the video. So bye.